உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதில் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற பேரரசர் ராமணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் கர்ணன் மகாராஜாவும் வள்ளலி வந்தவருமாகிய சிம்மராசி உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு மகா கோடான கோடி நமஸ்காரங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்யும், புத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்யும் எங்கள் அவதார புருஷர்களாக இவ்வுலகை ஆளும் அமைச்சர்களாக மிக பெரும் முதல் அமைச்சர்களாக வரும் யோகமும் பெற்றவர்களாக மகா தனயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்து மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பவ்யமாய் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்னும் இரண்டு நாட்களில் வரும் புதன்கிழமை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையின் நாளாக, வெற்றி நாளாக, வேந்தனின் சிறப்புடைய நாளாக அமையப்போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான், பிரகஸ்பதி முழு சுப. இவர் எட்டுக்கூடிய பணபரத்துக்கும் லாட்டரி புதலியோத்தும் அதிபராகி உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பதில் ஆவலாய் உள்ளார். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அதாவது கன்னிகாமனைக்கு பதினொன்றாம் வீடு கழக வீடு, தன வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் பன்னிரெண்டில் மருந்து மெத்தனமான தனவரி யோகத்தை விபரீத ராஜ யோகத்தில் கொடுத்து உங்களை மிகப்பெரிய வாழ்வின் அதி உச்சத்துக்கு செல்ல வைக்கப் போகிறார். கடன் என்ற நில்லாத நிலை மாறப்போகிறது. கவர்ச்சியான வாழ்க்கை அமையப் போகிறது. மிகப்பெரிய ஆளுயர மாலையும் அரசியலில் கிடைக்கப் போகிறது. சமுதாயத்தில் மிக உயர்ந்தவராய் வலம் வரப்போறீங்க. வாகனத்தை மாற்றி புதிதாக தேர் போன்ற மிகப்பெரிய வாகனத்தை கார் வாங்கக்கூடிய நேரமும், அடுக்குமாடி சொத்தை வாங்கக்கூடிய நேரமும், சிற சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய நேரத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிட்டார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் கடகத்தில் வரும் காலங்களிலெல்லாம் இந்த சிம்மத்துக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் திண்டாட்டம் இல்லையடி, மிகப்பெரிய தடுமாற்றம் இல்லாமல் வாழ்க்கை மாறப்போகிறது. திண்டாட்டம் விலகுதம்மா, சிம்மத்திற்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. திண்டாட்டம் விலகுதம்மா, சிம்மத்திற்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. இன்னும் இரண்டு நாட்களில் எண்ணில்லாத செல்வாக்கு யோகம் பெற்று வாழ போறீங்க. இன்னும் இரண்டு நாட்களில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று வாழ போறீங்க. திண்டாட்டம் விலகுதம்மா, சிம்மத்திற்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. திண்டாட்டம் விலகுதம்மா என்று இந்த திண்டாட்டங்கள் விலகி மெகா கொண்டாட்டங்கள் கொண்டாடக்கூடிய நேரங்களையும் பொதுவாக தனவரவு பணவரவு பொருள் வரவு என்று சொல்லக்கூடிய தனத்திற்கும் பெரும் பணத்திற்கும் பொன் ஆபரணத்துக்குரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயத்தில் வருகிறார். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் நடந்து கொண்டே இருக்கும். அவருடைய எண்பத்தி நாலு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அக்டோபர் எட்டு முதல் அதிர்ஷ்ட காற்றடித்து டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாலை மரியாதையுடன் வளம் வர கோரிங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. உலகம் உங்களை தேடி வரப்போகிறது, உறவுகள் உங்களை நாடி வரப்போகின்றது. மாலை மரியாதையில் பவனி வரும் தேரெல்லாம் மகாராஜாவாய் நீங்கள் வளப்பெறுங்க. அவருடைய விசேஷ பார்வை, ஐந்தாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கின்றார். அந்த விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு என்று என்ற மறைமுக லாட்டரி வருமானத்தை தரக்கூடிய இடமாகவும் பொன்பொருள் புதையோகத்தை தரக்கூடிய யோகமாகவும் மேலும் மிகப்பெரிய ஆச்சரியமான ஆளுரிமை ஐஸ்வர்ய யோகத்தை இடமாகவும் அமைகின்றது. அந்த இடத்தில் கரும்பாம்பு ராகு உச்சம் பெறும் இடமாகவும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் இடமாகவும் உள்ள இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் மண்வழி ஆதாயங்கள் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு யாரும் எதிர்பாராத விலையில் மண்மனைகளை வாங்கி குவித்து தோட்டம் துறவுகளை அமைத்து மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க. இந்த அக்டோபர் இருபத்தஞ்சு பேருக்கு வரும் நாற்பத்தஞ்சு நாட்கள் உள்ள இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் நான்காம் இடத்தில் வரும்போது அதை குரு பகவான் பார்க்கறதுனால் திரைச்சொத்து யோகத்தை வாங்கி குவிப்பதில் ஆர்வத்தை அதிகம் காட்டுவீங்க. இந்த இடத்தில் மண்மனைகள் வாங்கி குவிப்பீங்க. எதிர்பாராத தனவரவை உருவாக்கப் போகிறது இந்த குரு பகவான் பார்வை நான்காம் இடத்தை பார்ப்பதால். அவருடைய விசேஷ தனபார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்ல காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் நிரந்தரமான தொழிலுக்கு விவசாயம் சம்பந்தமான தொழில்களில் உங்களுக்கு சுபச்சல் நடக்கக்கூடிய நேரமும் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸிலிருந்து சாதகமாக வரக்கூடிய நேரமும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அரசாங்கத்தின் வழி ஆதாயமும் பெரும் கடன் தனக்கார யோகமும் மிக பணக்கார யோகமும் இந்த காலகட்டம் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாக வைத்தார். அவருடைய விசேஷ தனபார் ஒன்பதாவது ஓவிய பார்வை, ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய எட்டாம் இடம். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், சிம்மத்திற்கு எட்டாம் இடம். அதாவது மறைமுக வழி வருமானம், புரையல் வருமானம், லாட்ரி வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் போன்ற வெளிநாட்டு முதலெல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு மிகவும் கவர்ச்சி பெற்றவராக, மிக பெரும் அமைப்பு பெற்றவராக, மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராக இந்த சிம்மராசிக்காரங்க இந்த எண்பத்தி நாலு நாட்களும் வாழ போகிறாங்க. எழுதி வைத்துக் கொள்க பிரியமான சகோதர சகோதரிகளே, டிசம்பருக்குள் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜா பட்டியலில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ என் இதயக்கனி, கொஞ்சம் சொல்லில் மலக்கனி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என்று எங்கள் இனிமை இன்பமாகவும் துன்பங்கள் விலகி அன்பாகவும் பண்பாகவும் வரக்கூடிய நேரங்களும் கனி காய் காய்கள் விருட்சம் கனியாகி கனி உங்களுக்கு தரக்கூடிய பலனாக வரக்கூடிய நேரங்களாக உங்கள் வாழ்க்கையே வரப்போகின்றது. அப்படி ஒரு தனம். இனிப்பு என்றால் வாழ்க்கையில் சந்தோஷம். இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தையும் இதுவரை பார்க்காத யோகத்தையும் பெறப்போறீங்க. அரசியலில் உங்களுக்கு நிகர் உங்களே. உங்களை அடித்து கொள்ள எவருக்கும் இங்கு தகுதி இல்லை. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனான சூரிய பகவான் ஆட்சி வீடுதான், மூல திரிகுடை வீடுதான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு காதலி என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி குரு பகவான் பன்னிரண்டில் வரும்போது இது தனவரவுக்கு பஞ்சமில்லாமல் வாழ்வின் அதி உச்சத்தை ஸ்டாராக அமைத்து கொள்ளும். மிகப்பெரிய ஒளியை பெறும், மிகப்பெரிய தனவரவை பெறும். அப்படிப்பட்ட ராஜயோகத்தை இந்த சிம்மராசிக்காரங்க பெறுவாங்க. ஏனெனில் பெருந்தனத்தை இன்று வாரி வழங்கக்கூடிய கலியுகத்தை கரும்பாம்பு ராகுபவன் குபேரனுடைய ராஜயோகம் பெற்ற பதினொன்றாம் வீட்டில், அதாவது ஏழாம் இடம் என்ற பெருத்த கேந்திரமாஸ்தானம் ஏழில் இருந்து திக்பலம் பெற்று ராகு பகவான் மிகப்பெரிய எண்ணில்லாத செல்வாக்கு யோகத்தை இந்த காலகட்டங்கள் எண்பத்தி நாலு நாட்களை அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றுள்ளார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை நீங்கள் எந்த இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டதால் நீங்கள் அவசியம் அப்பன் அறுமுக கடவுளான திருத்தணி சென்று வரலாம். இல்லையெனில் அறுமுக ஆறாம் படையான பழமுதிர்ச்சோலை செந்தில் ஆண்டவரை மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவில் மேலிருக்கும் அந்த பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை நீங்கள் அவசியம் சென்று வழிபட்டு இருபத்தி நான்கு நெய் தீபங்கள் வழிபட்டு ஓம் சரவணபவ என்று வழிபட்டு மேலும் அவருடைய கந்தர் அலங்காரத்தை சிம்மராசிக்காரர்கள் அவசியம் அங்கு நீங்கள் ஐம்பத்தி ஓர் முறை பாட்டாக பாடி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானுடைய காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமும் தவிப்பும் மிகப்பெரிய காட்சியும் கண்கொள்ளா வாழ்க்கையை இன்பமாக மாறப்போகிறது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்று பாட்டாக பாடி முருகப்பெருமான இருபத்தி நான்கு நெய் தீபங்கள் விட்டு ஓம் சரவண பவ என்று வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல விருத்தியாகி மிகப்பெரிய தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய தனயோகப்பட்டில் வந்து இந்த எண்பத்தி நாலு காலங்களுக்கு மிகப்பெரிய ராஜாப்பட்டி சிம்மராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.